சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பள்ளி மீதான தாக்குதலில் 19 முக்கிய ஹமாஸ் கொமாண்டர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. காசா பள்ளி மீது தாக்குதல், இஸ்ரேல் மீதான சினம் உலக நாடுகள் மத்தியில் அதிகரிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் கூட்டாக அவசர அழைப்பு. போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான நேரம் இது, கமலா ஹாரிஸ் கருத்து. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவம் நேற்றைய தினம் காசா பள்ளி மீது நடத்திய தாக்குதல் தொடர்பில் பல கண்டனங்கள் எழுந்து வருகின்ற நிலையில் அந்த தாக்குதலை நியாயப்படுத்தும் வகையில் குறித்த தாக்குதலில் 19 முக்கிய ஹமாஸ் கொமாண்டர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அவர்களின் தரவுகளையும் புகைப்படங்களுடன் வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஹமாஸ் உறுப்பினர்கள் பொதுமக்கள் தங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் மறைந்திருந்து பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற மனிதாபிமான உதவிகளை பெற்றுக்கொண்டு ஒளிந்திருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்று இஸ்ரேல் ராணுவத்தின் உளவு பிரிவு கூறியுள்ளது. இந்நிலையில் ஐநா சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹமாஸ் உறுப்பினர்கள் மக்கள் தஞ்சமடைந்திருக்கின்ற மசூதிகளையும் பள்ளிக்கூடங்களையும் பயன்படுத்துவது உண்மையாக இருந்தாலும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் அங்கிருக்கின்ற பொதுமக்களின் உயிர்கள் குறித்து இஸ்ரேல் சிந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. மேலும் இவ்வாறான தாக்குதல்களுக்குரிய சரியான வழிகளை இஸ்ரேல் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் ஐநா கூறுகின்றது. இதேவேளை தற்போது ஹமாஸ் தலைவராக இருக்கின்ற யாஹ்யா சின்வார் தற்போது காசாவில் இருப்பதாகவும் ஹமாஸ் சுரங்கங்களை இஸ்ரேல் ராணுவம் அழித்துவிட்டதால் அவர் ஓடி ஒளிந்து கொள்வதற்கு பொதுமக்கள் வசிக்கும் இடங்களை தவிர வேறு இடங்கள் காசாவில் இல்லை என்றும் இஸ்ரேலுக்கு உளவு தகவல்கள் கிடைத்ததன் அடிப்படையிலேயே இந்த தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுவதாக இஸ்ரேல் கூறுகின்றது. எவ்வாறு இருந்தாலும் இஸ்ரேலின் இந்த செயலை அனைத்துலக நாடுகள் கண்டித்திருக்கின்றன. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை உறுதி செய்ய முடியவில்லை என்று AFP செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இந்நிலையில் 93 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனினும் கடந்த 10 மாதங்களாக நடந்து வருகின்ற போரில் ஒரே நாளில் இத்தனை பேர் கொல்லப்பட்டது இதுவே அதிகமான எண்ணிக்கை என்று கூறப்படுகின்றது. அல் தபிஜேன் சமய பள்ளி, பள்ளிவாசல் ஆகியவை தாக்கப்பட்ட தொடர்பில் மத்திய கிழக்கின் பல பகுதிகளிலிருந்தும் கண்டன குரல்கள் எழுந்திருக்கின்றன. அத்துடன் பல நாட்களாக எதிர்பார்த்த போர் நிறுத்தம், பிணை கைதிகள் விடுவிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கும்படி அனைத்துலக பேராளர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். மக்கள் காலை நேர பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த போது 3 ஏவுகணைகள் காசாவில் உள்ள அந்த வளாகத்தை தாக்கியதாகவே மீட்புப் பணியில் ஈடுபட்டிருக்கும் குடிமை தற்காப்பு படையினர் கூறுகின்றார்கள். இந்த தாக்குதலில் 11 சிறுவர்கள் மற்றும் பெண்கள் 6 பேர் கொல்லப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. அத்துடன் அங்கு அடையாளம் காண முடியாத பல உடற்பாகங்கள் இருந்ததாக அவர் விளக்கினார். குறிப்பாக இந்த தாக்குதல் அவர்கள் தொழுகையில் இருந்தபோதே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போதே ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகின்றார்கள். அடுத்து அமெரிக்க ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் காசா மீதான இஸ்ரேலின் போரில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான நேரம் இது என்று அரிசோனாவில் தனது பிரச்சார பேரணியை இடைமறித்த பலஸ்தீன் ஆதரவாளர்களிடம் கூறியிருக்கின்றார். அரிசோனாவில் உள்ள கிளெண்டல் நகரில் சுமார் 15,000 மக்களிடம் பேசிக் கொண்டிருந்த வேளையிலேயே சுதந்திரம் இலவச பலஸ்தீன் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூச்சலிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் தான் கமலா ஹாரிஸ் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அடுத்து முன்னாள் எகிப்திய உதவி வெளியுறவு மந்திரி காசா பள்ளி மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மத்தியஸ்த நாடுகள் கெய்ரோவில் அல்லது டோஹாவில் ஆகஸ்ட் 15 அன்று நடக்க இருக்கின்ற பேச்சுவார்த்தையை பாதிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக கூறுகின்றார். இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையின்மையை இது காட்டுகின்றது. மேலும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ள தூதுக்குழு எந்த அளவிலான அதிகாரத்தை கொண்டிருக்கும் என்பது தெளிவாக இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மத்தியஸ்தர்கள் முன்மொழிந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இந்த பிரதிநிதிகள் குழுவிற்கு அதிகாரம் உள்ளதா அல்லது இஸ்ரேல் மத்தியஸ்தர்கள் சொல்வதை கேட்க ஒரு தூதுக்குழுவை அனுப்புகின்றதா என்ற தெளிவு இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். அடுத்து நேற்றைய தினம் இடம்பெற்ற தாக்குதலானது சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்று ஜோர்டான் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல் எல்லா மனிதாபிமான விழுமியங்களுக்கும் எதிரானது என்றும் ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை கட்டுப்படுத்துவதற்கும் சர்வதேச சட்டத்தை மதிக்குமாறும் காசாவிற்கு எதிரான அதன் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் ஒரு தீர்க்கமான சர்வதேச நிலைப்பாடு இல்லாத நிலையில் இந்த விளைவுகள் முன்னோடி இல்லாத கொலைகள், இறப்புகள் மற்றும் மனித பேரழிவாகும் என்று ஜோர்டான் மேலும் கூறுகின்றது. ஆகஸ்ட் 15 அன்று இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குமாறு இடைத்தரகர்கள் அழைப்பு விடுத்த சில நாட்களுக்கு பிறகு நடந்த இந்த தாக்குதலானது அமைதி பேச்சுவார்த்தை முயற்சிகளை தடுக்கும் மற்றும் ஒத்திவைக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முயற்சியின் அறிகுறியா என்றும் ஜோர்டான் அமைச்சகம் கேள்வி எழுப்பியுள்ளது. குறிப்பாக ஜோர்டான் வானத்தில் தென்படுகின்ற எந்த இலக்கையும் சுட்டு வீழ்த்துவோம், அது ஈரானாக இருந்தாலும் சரி இஸ்ரேலாக இருந்தாலும் சரி என்று ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஜோர்டான் தெரிவித்த பின்னணியில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ஜெனினில் பலஸ்தீனியர்கள் காசா நகரின் அல்தவின் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்ததாக வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரின் தெருக்களில் அணிவகுத்து காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு குற்றங்கள் மற்றும் நடந்து வருகின்ற படுகொலைகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பியதாகவே வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. காசா மீதான இஸ்ரேலின் போரை சர்வதேச சமூகம் தலையிட்டு முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பலஸ்தீன் அதிபரின் செய்தி தொடர்பாளர் இந்த படுகொலையை கண்டித்ததோடு இது இஸ்ரேலின் தினசரி குற்ற செயல்களின் ஒரு பகுதியாகும் என்று கூறுகின்றார். இது சர்வதேச அமைதிக்கு மத்தியில் பலஸ்தீனிய மக்களை அழிக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். பதா இயக்கம் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளதுடன் இது பயங்கரவாதத்தின் சுருக்கம் என்றும் சர்வதேச நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பலஸ்தீனத்தில் உள்ள மற்ற பிரிவுகள் இதனை கண்டித்துள்ளன. மேலும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் ஆயுதங்கள் மற்றும் அரசியல் ஆதரவை வழங்குவதற்கு ஜோ பைடன் நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். 24 மணித்தியாலத்திற்குள் பைடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு $3 பில்லியன் அதிகமான ஆயுதங்களை வழங்கிய பின்னணியில் இந்த போரை தொடர்ந்து முன்னெடுக்க எண்ணுகின்றதா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து காசா நகர பள்ளியின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் பலஸ்தீன் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, அவர்களின் மதத்தின் மீதான தாக்குதலாகும். குறிப்பாக விடியற்காலை தொழுகையின் போது நடந்த தாக்குதல் இதனை எடுத்துக்காட்டுகின்றது என்று அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கூறுகின்றது. ஜனாதிபதி ஜோ பைடன் மனித உயிர்களுக்கு ஒரு கெடுபிடி கொடுத்தால் அவர் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஆயுதங்கள் கொடுப்பதை உடனடியாக நிறுத்துவதன் மூலம் இந்த செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். அவர் இந்த நாச வேலையை நிறுத்த வேண்டும், போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நெஞ்சாக உடன்படும்படி கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் அமெரிக்காவை தளமாக கொண்ட சிவில் உரிமைகள் குழுவும் கோருகின்றது.
இந்நிலையில் தான் அடுத்த வாரம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தையானது டோஹா அல்லது கெய்ரோவில் மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவாதங்களில் இஸ்ரேல் பங்கேற்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகின்றார். ஜனாதிபதி ஜோ பைடன், எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபத்தாஹ் எல்சிசி மற்றும் கட்டாரின் ஷேக் தமீம் ஆகியோரும் இருதரப்பினரையும் ஆகஸ்ட் 15 அன்று அவசர விவாதத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். காசாவில் நீண்ட காலமாக அவதியுறுகின்ற மக்களுக்கும் நீண்ட காலமாக அவதியுறும் பணைய கைதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கும் உடனடி நிவாரணம் அளிக்க வேண்டிய நேரம் இது என்று கூறுகின்றார். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவிக்கின்ற ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் மேலும் தாமதம் செய்வதை தவிர்க்குமாறும் கூட்டறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மே 31 அன்று ஜனாதிபதி ஜோ பைடனால் கோடிட்டு காட்டப்பட்ட மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் 2735ஆல் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கையின் அடிப்படையில் அட்டவணையில் உள்ள கட்டமைப்பு ஒப்பந்தம் அமைந்துள்ளது. ஜூலை 30 அன்று லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலை நடத்தி ஹிஸ்புல்லாவின் தலைமைச் செயலாளர் ஹசன் நசரல்லாவின் நெருங்கிய ஆலோசகரான ஹிஸ்புல்லா தளபதி ஃபுவாட் ஷுக்கரை கொன்றது. ஒரு நாள் கழித்து ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் நீண்டகால தலைவரான இஸ்மாயில் ஹெனியே ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு டெஹ்ரானில் உள்ள அவரது விருந்தினர் மாளிகையில் படுகொலை செய்யப்பட்டமை ஆகிய விடயங்களின் பின்னணியில் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக முன்மொழியப்பட்ட காலக்கெடுவின்படி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடந்தால் CIA இயக்குநர் வில்லியம் பெர்ன்ஸ் அமெரிக்காவிற்கு பயணம் செய்து பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நெதன்யாகுவின் அலுவலகம் நேற்று முன்தினம் அதிகாலை ஒரு அறிக்கையில் முன்மொழியப்பட்ட திகதியில் கட்டமைப்பு ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதற்கான விவரங்களை இறுதி செய்ய தீர்மானிக்கப்பட வேண்டிய இடத்திற்கு பேச்சுவார்த்தை குழுவை இஸ்ரேல் அனுப்பும் என்று கூறியது. ஹனியே இஸ்ரேல், அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸின் முன்னணி பேச்சுவார்த்தையாளராக இருந்தார். இப்போது ஹமாஸின் அரசியல் பிரிவின் தலைவராகவும் இஸ்ரேல் மீதான ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டவருமான யாக்யா சின்வாருக்கு அவரது பேச்சுவார்த்தை பாத்திரம் விழுந்ததாக தெரிகின்றது. சின்வார் காசாவின் நிலத்தடி சுரங்கங்களில் பதுங்கியிருப்பதாக நம்பப்படுகின்றது. கடந்த வியாழக்கிழமை என்ற செய்தியாளர்களுடான அழைப்பில் ஆகஸ்ட் 15 பேச்சுவார்த்தை நடந்தால் உடனடியாக ஒரு உடன்பாடு எட்டப்படாது என்று தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரி குறிப்பிட்டார். சமாதான ஒப்பந்த முயற்சிகள் ஒருபுறம் நடக்கையில் காசா பள்ளிக்கூடத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட 100 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பின்னணியில் ஹமாஸ் தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு யார் செல்வார்கள் என்கின்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.